காலி பண்ணி போட்டாங்கய்யா.
வீட்டோட பூந்து எடுத்தாங்கன்னு சொன்னாரு
அது அதிகாரி
தலைவர் சார், பேரூராட்சி தலைவர் தான் சார். அவர் தான் சார் இவ்வளவு பண்ணுகிறார்.
அதே லெட்டரை வச்சுன்னு அவர் வந்து என்னன்றாரு, நீங்க எல்லாருமே இந்த இடத்த எடுக்கணும் அப்படின்றாரு. நாங்க போய்
இந்த இடத்த இப்ப இப்ப எடுக்கிறதுக்கு என்ன அவசியம் கேக்குறேன்.
நாங்களே தான் கேட்கணும்.
அவர் ஒருத்தர்
யார் சொன்னது இந்த மாதிரி இடம்
அவர் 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 ஒருத்தர் மட்டுமே.
யார் வந்து இந்த இடத்தெல்லாம் இடிக்கணும்?
ஹைவே டிபார்ட்மெண்ட், ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் எல்லாம் வந்தாங்க.
தலைவர் செல்வம் தான் சார் அவர் கிட்ட போய் பேசணும், அவர் தான் சொன்னார் எல்லாமே எடுத்தாங்க.
ஹைவே டிபார்ட்மெண்ட், ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் எல்லாம் வந்து செல்வராஜ் சொன்னார் ஐயா.
ஒருத்தர் பேசுப்பா.
ஆ, அப்படி சொல்லுப்பா.
ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்
ஒரு அஞ்சாறு அதிகாரி வந்து அந்தன்னு போனாங்க, யார் என்னன்னு தெரியல. மனு கொடுக்காத செல்வம் கட்டு போனோம், செல்வம் சொன்னது சொல்லுப்பா.
நான் செல்வம் செல்வம் கிட்ட போனோம். நான் அவர்கிட்ட
மனு கொடுக்கலான்னு போன தலைவர் கேட்டேன். அவரெல்லாம் எடுத்தாங்கன்னு சொல்றாரு.
கேக்குறேன் இருப்பா, இருப்பா கேக்குறேன்.
ரொம்ப கொஞ்சம்
ஏன்னா ஒன்றும் எடுக்கணும் அவசியமே கிடையாது.
நான் என்ன சொன்னேன்?
சரி இரு, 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 இரு.
நான் என்ன சொன்னேன் உங்களுக்கு?
எந்த எந்த அதிகாரி வந்தாரு?
தெரியல சார், யாரோ அஞ்சு பேர் வந்தாங்க.
இருமா, நான் என்ன மீறி யாருமா வருவா? இங்க பாரு, எத்தனை பேர் திருப்பி திருப்பி சொன்னா ஒரே
இருந்தா கொஞ்சம் நான் சொல்ல கொஞ்சம் வெளியே.
நம்ம மே- மேட்டுப்பாளையம் நம்ம நீங்க வந்து வாணியம்பாடியில உதயந்திரா உதயந்திர பேரூராட்சியில அதுல என்ன இங்க வீடெல்லாம் அளந்துட்டு போனீங்க, நம்ம எதுக்கு அளந்துட்டு போனீங்க? இல்ல சி அதுல என்ன இஷ்யூனா, நானும் என்னோட எம்பி ஃபண்ட்ல இருந்து ஒரு பஸ் ஸ்டாண்டு கொடுத்துருக்கேன் சரியா? அந்த பஸ் ஸ்டாண்ட் வந்து அந்த ரோட்டோட முனையில ஒரு பே- ஒரு கடை இருக்குது. அந்த கடையில இடத்துல அந்த கடைக்காரையும் காலி பண்ணிக்கிறேன்னு சொல்றாரு. அங்க பஸ் ஸ்டாண்டு கட்டிக்கிறதுல எந்த ஆட்சேபனும் கிடையாது. பட் என்ன பண்ணிருக்காங்கன்னா எல்லா வீடுகளும் எல்லாத்தையும் அளந்து பார்த்திருக்காங்க. ரெவன்யூல அளந்து பார்த்திருக்காங்க. சோ நீங்க என்ன சொல்லிடுங்க, there should not be any eviction, any eviction இருக்கக்கூடாது. பஸ் ஸ்டாண்டுக்கு மட்டும் அது எவ்வளவு பஸ் ஸ்டாண்ட் அந்த உதயம் பேரூராட்சி தலைவர் செல்வ எவ்வளவு பஸ் ஸ்டாண்டுக்கு வேணும்னு சொல்றாரோ அதை மட்டும் எடுத்துக்கிட்டு மத்தது ஒரு செங்கலை கூட எடுக்கக்கூடாதுன்னு ஸ்ட்ரிக்டா இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துரும். ரைட்டா? சரி, ரைட்.
விடு, முடிஞ்சு போச்சு.
சரி, ஓகே சார், ஓகே சார்.
ரெண்டாயிரத்தி பதினாறு ஆர்டர்.
ஏ, வெளி விடுங்க, வெளி விடுங்க, அவ்வளவுதான் அழகு.